அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சனம் செட்டி அப்படிங்கிற ஒரு அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா அப்பட்டமாக முத்துக்குமரன் பிஆர் வேலை பார்த்துட்டு இந்த அம்மாலாம் சொல்லுது Soundharya பற்றி தப்பா, அதாவது Soundharya வீழ்த்து எத்தனை பேர் தாண்டா இருக்கீங்க, எத்தனை பேர் தாண்டா பிளான் போடுறீங்க, அப்படி எத்தனை பேர் தாண்டா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உள்ளேயே அந்த குண்டன்லேருந்து ஆரம்பித்து அத்தனை பேர் இருக்கானுங்க. வெளியே இந்த சனம் செட்டி, அந்த ஜே, இந்த ஜேவோட கும்பல் தான் இந்த சனம் செட்டி அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரியுது. இவங்களுக்கு என்ன அப்படின்னா வைத்தறிச்சல் பிடிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் சம்மந்தம் எல்லாமே Soundharyaவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இப்போ வந்து பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லி விஷ்ணு வந்து பிளான் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு பேரை உள்ளே கொண்டு வந்து ஒரு கேவலமான ஒரு நரேசனை வந்து செட் பண்ணிருக்காங்க. இதை வந்து ஆராயாமையே இந்த பாலிமர் நியூஸ்காரன் வந்து அப்படியே ஒரு வீடியோ போட்டு டுக் டு டு ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு விட்டான். எல்லோரும் பேசுங்க பேசுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்தா தெரியுது, இந்த மாதிரி Soundharyaவுடைய அந்த கால் இருக்குல்ல இன்ஸ்டாகிராம் பேஜில், அந்த இடத்துல வந்து இந்த ஓட்டு போகிற நம்பர் வந்து வச்சுட்டாங்க. இது வந்து மக்களை ஏமாத்துறது. Soundharya ஃபோன் பண்ண சொல்லி நினச்ச பேர் நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ இது வந்து கல்லாட்டம் பண்ணி ஓட்டு வாங்குறது, சம பித்தாட்டம் பண்ணுறாங்க, ஃபோர்ஜரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கு. இவ்வளோ தான் இந்த சனமோட அறிவு அப்படி தான் சொல்லணும். அறிவில்லாத மனமாக செயல்பட்டுருக்காங்களாம். ஏமா அவங்க Soundharya ஆதரவோடு தானே Soundharyaவுக்கு வந்து ஃபோன் போடுறாங்க. இதை நீ போய் ஃபோன் போடுற மாதிரி சீனை போடுற, இதில் என்ன தப்பு இருக்குது? இது இவங்க எல்லாம் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி ஐடி விங்கில் வந்து வேலை செஞ்சுருக்காங்களே, அதை பற்றிலாம் நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? இந்தியா கிளிஸ் tamil கிளிஸ்ல எல்லாம் வந்து நீங்கள் உட்காந்து வேலை பார்த்துருக்கீங்களே, அதை பற்றி ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்கள் பண்ணால் தப்பு இல்லை, அவங்க வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வச்சா தப்பு. இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா கேவலமாக இருக்குது. அதில் 5 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அப்படியே அவங்களையெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் தானே அவங்களுக்கு ஃபோன் பண்ண போகிறாங்க. நீ பைத்தியமா இல்லை பைத்தியமாக நடிக்கிறியா அப்படிங்கிற அந்த கேள்விகள் கேட்கப்படணும். அடுத்து வந்து விஷ்ணு வந்து எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அவர் 4 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காருன்னா, ஏன்டா விஷ்ணு வந்து Soundharyaவோட காதலன், அது மாதிரி Soundharyaவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவரோட குரூப்பில் போட்ட விஷயத்தை ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் அர்ஜென்ட்னு ஒரு வார்த்தையை வந்து போட்டார் அப்படின்னா Soundharyaவுக்கு ஓட் ஃபார் Soundharyaன்னு போட்டு அர்ஜென்ட்டாக கால் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து ஓட்டிங் இன்றைக்கி முடிய போது நம்ம சொல்கிறதுல அது மாதிரி தான் சொல்லி இதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டிங்கில் பித்தலாட்டத்தை ஏற்படுத்தப்பட்டாங்க. அதை ஏற்படுத்த பார்த்தா என்னென்னா பப்ளிசிட்டி பைத்தியம். அதை வந்து பார்த்தீங்கன்னா பாலிமரில் இவங்களுடைய குரூப் எவனா ஒருத்தர் இருப்பான், அவன் தான் அந்த வீடியோ போட்டிருப்பான். இதெல்லாம் லெஃப்ட்டில் டீல் பண்ணிட்டு போங்க. Soundharya வீழ்த்தலான்னு இவங்க எவ்வளோ பிளான் போட்டால் கூட ஒன்றும் நடக்காது. சவுண்டு தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது தான். அடுத்து இப்போ லைவில் வந்து Soundharyaவோட பயண வீடியோ பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.